வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். Wanted electrical electrical and maintenance welder, maintenance incharge, able to maintain H T unit and panel board, maintain for V F D P L C, freshers, diploma and I T I candidates above position in need. Nearby Tripur and Coimbatore district. A M S Automations. Cell number தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி ஆறு ஐம்பத்தி நான்கு. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். இந்த செய்தி நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை பற்றிய முழுமையான தகவலை கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். மற்றொரு வேலைவாய்ப்பு செய்தியையும் காண்போம். ஆட்கள் தேவை. லிஃப்ட் கம்பெனிக்கு ஹெல்ப்பர் வேலைக்கு ஆட்கள் தேவை. கல்வி தகுதி டென்த், டுவெல்த். மேலும் விவரங்களுக்கு கென்னன் லிஃப்ட் திருச்சி. செல் நம்பர்ஸ் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி ஆறு நாற்பத்தி நாலு ஐநூற்றி ஐந்து மற்றும் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தொம்போது அறுபத்தி ஏழு. நண்பர்களே, இது நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வேலை பற்றிய முழுமையான தகவலை கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களான தொண்ணூற்றி எட்டு நானூற்றி ஆறு நாற்பத்தி நான்கு ஐநூற்றி ஐந்து மற்றும் எண்பத்தி எட்டு இரநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பதினான்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. வேலை பற்றிய அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வேலை பற்றிய முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பி கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசியில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.